Welcome to SodaBuddi Anime. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது டெத் நோட்டில் ஆக்சுவலாக ரெண்டு கேரக்டர்ஸ், முக்கியமாக லைட் யகாமி என்கிற கீரா, இந்த பக்கம் எல் கேரக்டர். ஆக்சுவலாக நீங்கள் எந்த பக்கம் சப்போர்ட்டு, இந்த ரெண்டு கேரக்டர்ஸ் பற்றியுமே கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணுங்கிறது ரொம்ப நாள் நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து டெத் நோட்டுடைய ஃபுல் ஸ்டோரி எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ இருக்குது, அதையுமே பார்க்கலாம்னா பார்த்துருங்க. இதில் இந்த ரெண்டு கேரக்டரில் நீங்கள் எந்த கேரக்டருக்கு ரொம்ப சப்போர்ட்டு, எப்பா இந்த கேரக்டரோட ரசிகர் மன்ற தலைவன் தான் நான், நீங்கள் கீரா பக்கமாக இல்லை வந்து எல் பக்கமாகிறதா கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, ரெண்டு கேரக்டரை பற்றியும் கொஞ்சம் டீட்டெயிலாக எனக்கு இந்த ரெண்டு கேரக்டரோட ரைட்டிங்கை பற்றி பேசணுங்கிறது தான் இந்த வீடியோ. ஆக்சுவலாக இந்த லைட் கேரக்டர் அவனுடைய ஆசை என்ன, அவன் வந்து எப்போ அந்த கிரிமினல்ஸே இல்லாத உலகத்தை உருவாக்கணும். ஏகப்பட்ட கிரிமினல்ஸ் பெருகிட்டாங்க, அதை கண்ட்ரோல் பண்ணுற இந்த சிஸ்டம்ங்கிறது ஆக்சுவலாக ஃபெயிலியர். இவ்வளோ கிரிமினல்ஸ் எப்படி அப்போ சுற்றிக்கிட்டு இருப்பாங்க, நல்லா ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க, அவங்க செஞ்ச தப்புக்கு தண்டனையே கிடைக்க மாட்டேங்குது, அப்போ யாராச்சும் ஒருத்தர் தடுத்து நிறுத்தி ஆகணும், கடவுளே சரியில்லை இப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறவனுக்கு டெத் நோட் கிடைக்குது. அந்த டெத் நோட்டில் நீ யார் பேர் எழுதினாலும் 40 செகண்டில் காலிடா, எப்படி சாவணும்னு நினைக்கிறியா அவங்க அப்படி சாவாங்கடா அப்படிங்கிற விஷயம் கிடச்சதும் நானே கடவுளாக மாறிடுறேன், இந்த உலகத்துக்கு நல்லது செய்ய போகிறேன், எல்லா கிரிமினல்ஸையும் அழிக்க போகிறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் ஒரு கேரக்டர் உருவாகிறான். இது நம்ம கிட்டத்தட்ட நம்ம இந்தியனு இல்லை அந்நியனு, அந்நியன் அவதரித்து விட்டான், இந்தியன் தாத்தா வந்துட்டாரு, லஞ்சம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கதையை முடிப்பார் இப்படிங்கிற அளவுக்கு அது கொண்டாடக்கூடிய கேரக்டர். ஸோ ஆல்ரெடி இந்த கேரக்டருக்கு எல்லாருமே கனெக்ட் ஆகிடுவாங்க. இப்பேற்பட்ட கேரக்டர் நம்ம எப்படி மாசாக மாற்றினா கூட மக்கள் அதை ரசிப்பாங்க. ஆனால் இதுக்கப்புறம் தான் இந்த ஆத்தர் அப்படியே அதை உல்டா பண்ணி அந்த கேரக்டரை வெறுக்கிற அளவுக்கு சைக்கோவாக மாற்றுறது தான் இந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இங்கே இருக்கிற சிஸ்டமே சரியில்லை, ஸோ அதனால் நான் கடவுளாக மாறிட்டேன், எல்லா கிரிமினல்ஸையும் கதையை முடிக்க போகிறேன்ற மாதிரி அடுத்தடுத்து அட்டாக் பண்ணிக்கிட்டே எல்லாரையும் காலி பண்ணிக்கிட்டே மொத்த சிஸ்டத்தையும் மொத்த உலகத்தையுமே அலற விடுற கேரக்டராக லைட் யகாமி இருப்பார். அதை விட முக்கியமாக ஜஸ்ட் எல்லாரையும் கொல்றது அப்படிங்கிறது மட்டும் அவன் கேரக்டர் கிடையாது. அவன் ஜீனியஸ். அவன் மாட்டிக்க கூடாதுன்னு ரெண்டு ஸ்டெப்பு எப்பவுமே முன்னாடி தான் எடுத்து வைப்பான். நீங்கள் ஒரு ஸ்டெப் அவனை ரீச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவன் ஆல்ரெடி இன்னொரு ஸ்டெப்பு வச்சு நீங்கள் ரீச் பண்ணீங்கன்னா அதுலேருந்து தப்பிக்கிறது எப்படின்னு ஒரு பிளானை போட்டு வச்சிருப்பான். அப்படி தான் ஃபஸ்ட்டு இந்த ஷினிகாமியே வந்து பயந்து போவோம். டேய் டெத் நோட் யார் கையிலாவது கிடச்சி அதை தொட்டா ஷினிகாமி கண்ணுக்கு தெரிவாங்கிறது ஓகே, டெத் நோட்டே கையில் எடுக்கக்கூடாதுன்னு அதுக்கே சீக்கிரட்டாக வச்சிருக்கிற, தெரியாமல் யாராச்சும் எடுத்தாங்கன்னா அந்த இடமே வெடிச்சிடுற மாதிரி பிளான் பண்ணுறியே, ஒரு நோட்டுக்கே இவ்வளோ பெரிய பிளானிங் அவசியமானான்ற மாதிரி ஷினிகாமியே ஷாக் ஆகும். ஸோ இவன் செம்ம ஜீனியஸான ஒரு ஆள். ஸோ இப்பேற்பட்ட ஜீனியஸான ஆள், நல்ல எண்ணத்தோடு இருக்கிறான், கிரிமினல்ஸ் அழிக்கணும்னு நினைக்கிறான், எல்லாமே ஓகே. இவன் எங்கே மாறுறான் அப்படின்னாக்க, நான் கடவுளாக மாறிட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ளே வர வர இப்போ என்னை தடுக்க வர எல்லாரையுமே நான் போட்டு தள்ளுவேன். ஸோ அவன் கடவுளாகவே ஃபீல் ஆக ஆரம்பிச்சிட்டான். அதனால் இப்போ என்னை தடுக்க வரீங்கன்னா டேய் அப்போ நீங்களும் கெட்டவங்களா, என்னை தடுக்க வர நீங்களும் கிரிமினல் தாண்டான்னு சொல்லி அவங்களையும் போட்டு தள்ள ஸ்டார்ட் பண்ணுறான். அங்கேருந்து தான் டேய் நீ கிரிமினல்ஸ் அழிக்கணும்னு நினைக்கிற வரைக்கும் ஓகே, ஆனால் உன்னை தடுக்க வர போலீஸ் ஆஃபீஸர், உன்னை தடுக்க வர நல்லது, அதாவது உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறவங்களை கூட நீ சேர்த்துக்காம போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறியே, என்னடா மைண்ட் செட் இது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அவன் கரெக்டாக ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி அந்த கேரக்டரை இன்னும் ஒரு படி மேலே நம்ம மேலே வெறுக்கிற அளவுக்கு எப்படி மாத்துறாரு அப்படின்னாக்க, அவனுக்கு அந்த எமோஷனுங்கிற விஷயமே சுத்தமாக இல்லைப்பா. அந்த விஷயத்தை கட் பண்ணி போடுறாரு. அந்த விஷயத்தை மீசா கேரக்டருக்கு மாற்றி விட்டாரு. ஆக்சுவலாக நீங்கள் அந்த விஷயத்தை ஹீரோக்கு வச்சுருந்தீங்கன்னா இவன் என்ன கெட்டது பண்ணாலும் சே அவன் நல்லவன் தானப்பா, அவன் எமோஷனலான ஆளு தானப்பான்ற மாதிரி நீங்கள் கனெக்ட் ஆகிடுவீங்க. அதை கட் பண்ணி விட்டுறாரு. ஜீனியஸு கடவுளாக மாறிட்டான், கிரிமினல்ஸ் அழிக்க நினைக்கிறான், ஓகே. ஆனால் தடுக்கவர் எல்லாரையும் போட்டு தள்ளுறான். அவனுக்கு எமோஷனுங்கிறது சுத்தமாக இல்லை. அவன் மாட்டிக்க கூடாதுன்னா யாராக இருந்தாலும் போட்டு தள்ளுவான்டா, அதுதான் அவனுடைய கேரக்டருங்கிற மாதிரி மாறி இருக்காரு. இப்போ மீசா கேரக்டருக்கு அந்த எமோஷனுங்கிறது இருக்கும். ஏன்னா அவளுடைய கதை அப்படின்னாக்க அவங்க அப்பா அம்மா வந்து கிரிமினல்ஸால் இறந்துருப்பாங்க, அந்த கிரிமினலுக்கு தண்டனை கிடச்சிருக்காது, அதை கீரா வாங்கி கொடுத்துருப்பான். அதனால் எப்பா நான் கீராவுக்காக என்ன வேணாலும் செய்வேன், என் உயிரை கூட நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் மீசா கேரக்டர் இருக்கும். அவள் மாட்டிக்கிட்டப்ப கூட அந்த ரெம்மு கிட்ட என்னை போட்டு தள்ளிடு, அவன் மாட்டிக்கூடாது ப்ளீஸ் என்னை போட்டு தள்ளிடுன்னு சொல்லி கெஞ்சும். ஸோ அவள் அந்தளவுக்கு எப்பா என்னால் அவன் மாட்டிக்க கூடாது, அவன் நல்லது செய்கிறான் ப்ளீஸ் என்னை கொன்னுடு அப்படிங்கிற அளவுக்கு அந்த கேரக்டர் முடிவெடுக்கும். ஆனால் இங்கே இந்த கீரா கேரக்டர் நான் கடவுள்பா, நான் கடவுள் இல்லைன்னா இந்த உலகம் எப்படி போயிடும், அதனால் நான் சாக மாட்டேன், அதுக்காக யாரை வேணாலும் சாகடிப்பேங்கிற மைண்ட் செட்டுக்கு மாறிட்டான். ஸோ இங்கே லைட் யகாமி நம்ம கீரா வந்து அவன் மாட்டிக்க போறான்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அதுக்கு காரணமான அவனை ரீச் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் போட்டு தள்ளிடுவான். ஈவன் மிசா கேரக்டரையே இவ ஒரு வேளை இவளால் நம்ம மாட்டிப்போமோங்கிற மைண்ட் செட்டில் இவளை போட்டு தள்ளலாம்னு நினப்பான். ஆனால் அந்த ரெம் கேரக்டர் டேய் மாவளை இவன் மேலே ஏதாச்சும் திரும்பிச்சு உன் கண்ணு நான் உன்னை போட்டு தள்ளுறோண்டான்றதுனால நம்ம போட்டு தள்ளணும், இந்த ரெண்டு பேரையும் போட்டு தள்ளணும், இல்லைனா ரெம்மு நம்மளை போட்டு தள்ளிடுவான் அப்படிங்கிற பயத்தினால இவளை விட்டு வைப்பான். ஸோ மீசா கேரக்டருமே அவன் வந்து அவளை யூஸ் பண்ணிக்க தான் பார்ப்பானே தவிர அவளை போட்டு தள்ளணுங்கிறதான் இவனுடைய மைண்ட் செட்டுமே இருக்கும். ஸோ இந்த ஆத்தரு அவன் நல்லவன் தான், அவன் கிரிமினல்ஸ் அழிக்கணும்னு நினைக்கிறவன் தான், ஆனால் அவனுக்கு அந்த எமோஷனுங்கிற விஷயமே சுத்தமாக இல்லை. ஸோ அவன் கடவுளாக ஆகிட்டான். அந்த கடவுளுங்கிற உணர்வு ஒரு நல்லவனை கூட கெட்டவனாக மாற்றுதுரா அப்படிங்கிற விஷயத்தை கன்வே பண்ணிருப்பார். அது 100% அப்படியே ஃபீல் ஆகும். அவனுக்காக உயிரை விடுறதுக்கு இந்த ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டுமே, அவன் ஸ்கூலில் படித்த அந்த ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு, இந்த மிசா கேரக்டரு, இப்படி ரெண்டு பேருமே அவனுக்காக உயிரை விட தயாராக இருப்பாங்க. ஆனால் இவன் அவங்களை யூஸ் பண்ணிக்க தான் பார்ப்பான். இன்னொரு கேரக்டருமே வேலைலாம் முடிஞ்சு அவன் மாட்டிக்கிட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஓகே நீ வேலை சொன்ன வேலையை முடிச்சிட்டல அப்போ நீ இருக்காதன்ற மாதிரி. ஸோ இவன் எல்லாருமே யூஸ் பண்ணிக்க பார்க்குறான். நான் கடவுள்பா, எனக்கு சேவை செய்ய தான் நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க, அதை தாண்டி உங்களை காப்பாற்றணுங்கிறது என்னோட எண்ணமே கிடையாது. என் உலகத்தை உருவாக்குறதுக்கு நீங்கள் ஒரு சின்ன கருவி, அவ்வளோதான், அதுக்கு மேலாம் நீங்கள் ஒன்றும் கிடையாதுங்கிற மாதிரி போட்டு தள்ளிட்டு போயினே இருப்பான். ஏன் அவன் தங்கச்சி அங்கே மாட்டிக்கிட்டானும் போது கூட ஏன் அவன் நினச்சா அந்த ஷினிகாமி கூட ஐடியில் போட்டு ஈஸியாக அவன் கதையை போய் இவனே போய் முடிக்கலாம். ஆனால் பண்ண மாட்டார். அவங்க அப்பா கிட்ட கூட ஐடியில் போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பாவோட ஆயுஸ் போனால் கூட பரவாயில்ல, அவரை வச்சு தங்கச்சியை மீட் எடுக்கணும்னு பார்ப்பாரே தவிர, ஆனால் இவன் வந்து என் குடும்பத்தில் இருக்கவங்க இறந்தா கூட பரவாயில்ல காப்பாற்ற நான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் அதுக்காக நான் ஐடியில் போட்டுக்கிட்டு என் ஆயுசை கொடுக்கறது அவங்களுக்காக இதெல்லாம் பண்ணுறதுங்கிற மாதிரி அவன் அந்த கட்டத்தையே தாண்டிட்டான். அவன் கிட்டத்தட்ட கடவுளாகவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்படி நல்ல எண்ணத்தோட கிரிமினல்ஸை அழிச்சே தீரணுங்கிற நல்ல எண்ணத்தோட ஆரம்பித்த இவனுடைய ஜேர்னி நான் கடவுள்ரா அப்படிங்கிற அந்த ஒரு பவர் அவனுக்கு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவன் மைண்டையே கரெக்ட் பண்ணி மொத்தமாக அவனை வேற ஒரு சைக்கோவாக மாற்றிருக்குங்கிறத இந்த கேரக்டரை வச்சு நச்சுன்னு எழுதியிருப்பார். ஏன்னா நம்ம பார்த்த அன்னியன் கேரக்டர், இந்தியன் கேரக்டர் அவங்கள பிடிக்க போகிறவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ காட்டியிருக்கவே மாட்டாங்க. அதனாலேயே அவங்க அத்தனை பேரை போட்டு தள்ளனா என்ன, இவங்களால் என்ன ஆக போகுதுங்கிற மைண்ட் செட் தான் நமக்கு இருக்கும். போட்டு தள்ளுற உரிமை யாரா அவங்களுக்கு கொடுத்தா, நீங்கள் கடவுளாக மாறக்கூடிய சக்தி கிடச்சிருக்கு ஓகே, அதை வச்சு நல்லது பண்ண நினைக்கிறது ஓகே. ஆனால் அதுக்காக இஷ்டமேனிக்கு நீங்கள் கடவுள்னே ஃபீல் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் போட்டு தள்ளுறது எந்த வகையிலும் நியாயம் இல்லடா அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவை எல்லை வச்சு நமக்கு புரிய வச்சிருப்பாரு. அங்கே எல் கேரக்டரை இன்னும் பயங்கரமாக டிசைன் பண்ணிருப்பாரு. எனக்கு அதனாலேயே எப்பா நான் வந்து இந்த ரெண்டு பேருடைய ஆர்மியில் நான் எல் ஆர்மியில் சேர்ந்துருவேன். அவனும் இவனுக்கு ஈக்குவலான ஜீனியஸுங்கிறத ஸ்டார்டிங் சீன்லேயே, அதாவது எப்பா எந்த ஏரியாவில் நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன், நீ இந்த ஏரியாவில் தான் இருக்கியா ராசா, அதனால தான் நான் ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு டைமில் லைவ் போட்டேன், அது மூலியமாக உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்ற மாதிரி ஃபஸ்ட்டு அந்த அவனை லாக் பண்ணுற அவன் இருக்கிற ஏரியாவை தெரிஞ்சுக்கிற அந்த எபிசோட்லேயே எல் யாருங்கிறது நமக்கு தெரியும். சரி, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கீராவை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒருத்தனை போட்டு தள்ளுவானே, அப்போ அவன் மட்டும் கொல்லலாமான்னா அவன் அன்றைக்கி சாக போகிற கைதி, இந்த சம்பவம் நடக்கலனாலும் அடுத்தவனை சாக தான் போகிறான். அந்த கைதியை யூஸ் பண்ணி அவனால் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டானே தவிர அவனுக்கும் யாரையுமே போட்டு தள்ளணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லை பொறுத்த வரைக்கும் நீ கடவுளாகவே இருந்துக்க, அதுக்குன்னு உனக்கு இங்கே நாங்கள் உருவாக்கி இருக்கிற நாங்கள் ஹியூமன்ஸாக அடுத்தடுத்து ஒரு லாஸை போட்டு நாங்கள் அதுக்குள்ளே இருக்கிறோம், எங்களுக்குன்னு சட்டத்திட்டங்கள் இருக்குது, அதன்படி தான் இங்கே இருக்க முடியும். நீ கடவுளுங்கிறதுனால உன் இஷ்டமேனிக்கு எனக்கு தோணுது அவனை நான் கொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ண முடியாது ராசா, நான் பிடிச்சே தீர்வேண்டான்ற மாதிரி கடவுளாகவே இருந்தாலும் சவால் விடுறவன் தான் எல்லு. ஸோ எல்லை பொறுத்த வரைக்கும் இந்த கீராவை போட்டு தள்ளணும் அப்படிங்கிற அவசியமெல்லாம் அவனுக்கு கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் இவன் எந்த அளவுக்கு ஒரு மாதிரி எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு இருக்கிறாங்கிறத இவனால் ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா நானுமே கீராவுமே ரெண்டு பேருமே ஒரே மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க, எங்களுக்கு தோக்கிறது பிடிக்காது. அதனால தான் நான் வந்து என்னுடைய ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணாமல் நான் எப்போவுமே ஜெயிச்சுக்கிட்டு இருப்பேன். மொதல் தடவையாக அதை உடச்சி சரி பரவாயில்லடா நான் தோத்துட்டேன்டா, எங்கள் டீம் முன்னாடி நான் யாருங்கிறத காட்ட போகிறேன்டான்றதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ஆனால் அதை கீரா அக்செப்ட் பண்ண மாட்டான். ஸோ எங்கள் ரெண்டு பேருடைய மென்டாலிட்டிங்கிறது ஒரு சின்ன புலத்தனமான மென்டாலிட்டி. நாங்கள் தோக்கக்கூடாதுன்னா அதுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவோம்னு. இந்த கிரிமினல்ஸை அழிக்கணுங்கிறது அவனுடைய நோக்கம். அதை தடுத்து நிறுத்துற, அதில் அவனை தோக்கடிக்க பார்க்குற எல்லாரையுமே போட்டு தள்ளுறது இந்த சின்ன புலத்தனமான மென்டாலிட்டி தான். அவன் கிரிமினல்ஸை தடுக்க போகிற எல்லாருமே போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கான். இது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவோம்னா, நான் எல்லாருமே அழிச்சிருவேன்டா, என்னை தடுக்க வர எல்லாருமே நான் அழிப்பேன்டா, ஏன்னா நான் தான்டா கடவுள் அப்படிங்கிற மென்டாலிட்டி அவனை சைக்கோவாக ஆக்கிடும். அந்த சைக்கோத்தனத்தை ஸ்டாப் பண்ணணும். அவன் நல்லவன், அவன் நல்ல எண்ணத்தோடு இருக்கிறவன். ஆனால் அந்த நல்ல எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. அவனை பிடிச்சா ஆகணுங்கிறது தான் எல்லுடைய வேலை. எல்லுக்கு எந்த ஒரு பவர் எதுவுமே கிடையாது. அவனுடைய அந்த பிரெயின், அந்த ஒரு ஜீனியஸான தனம், அது மட்டும்தான் அவனை காப்பாற்றுறதுன்னு அவனுக்கே நல்லா தெரியும். ஆனால் ஸ்ட்ரெயிட்டாக லைட்டுக்கிட்டே போயிட்டு டவுட் இருக்குது, இவன் தான் ஒரு வேளை கீராவா இருக்குமான்னு. ஸ்ட்ரெயிட்டாக போய் நான் தான் எல்லு அப்படின்னு சொல்கிற அந்த ஏரியா. அதுக்கப்புறம் எனக்கு இன்னும் மேலே டவுட் இருக்குது. அப்புறம் இந்த லைட்டு இந்த விஷயத்தில் என்னெல்லாம் முடிவெடுக்கிறாங்கிறத வச்சே இவன் கீராவா இருப்பானா மாட்டானா அப்படிங்கிறத கெஸ் பண்ணுறது இந்த பாபநாசம் படத்தில் வர மாதிரி தான் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கே, அங்கே தானே எனக்கு சந்தேகம் வருதுங்கிற மாதிரி கடைசி வரைக்கும் இவனை டவுட் பண்ணுறது. இவனை மைண்ட் அளவில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆக்கி அதை அவனே உளறிடுறானா அப்படிங்கிற அந்த ஏரியாவில் தெரிஞ்சுக்க பார்க்கறதுன்னு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் இவன் கீராவா இருப்பானோ மாட்டானோங்கிறத கடைசி வரைக்கும் தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறதெல்லாம் வெயிட்டாக இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட கடவுளாகவே ஆன ஒருத்தன் பவர் வச்சிருக்கிறவன் கிட்ட இவன் அவங்க கண்ணிலே விரல விட்டு ஆட்டி, அதாவது டேய் நான் உன்னை ஸ்டாப் பண்ணுவேண்டாங்கிற அளவுக்கு டஃப் கொடுக்குற ஒரு கேரக்டரை உருவாக்கியிருப்பாங்கல்ல, அதுதான். இப்போ இந்தியன்லேயோ அந்நியன்லேயோ அவனை தடுக்க நினச்ச கேரக்டர் ஒரு கட்டத்தில் அவனை பார்த்தே ச்சே நீ நல்லதுதான்ப்பா பண்ணுற அப்படிங்கிற மைண்ட் செட்லாம் மாறுற அளவுக்கு மாற்றிருப்பாங்க. நான் மாறல ராசா, நான் என் மைண்ட் செட்டில் அப்படியே தான் இருக்கேன். ஸோ ரெண்டு பேரோட ரெண்டு ஐடியாலஜி. அங்கே கீராங்கிறவன் நான் எல்லாரையும் போட்டு தள்ளுறேன், அது எனக்கு தப்பாலாம் தெரியல, நல்ல உலகத்தை உருவாக்கணும்னா சில பலிகளை கொடுத்தாகணுங்கிற மைண்ட் செட்டு. பலி கொடுக்கறது யாரா அவனுக்கு உரிமை கொடுத்தது? டேய் இங்கே ஆல்ரெடி நாங்கள் சட்டம் போட்டு இருக்கோம், இதில் ஏதாச்சும் ஃப்ளாஸ் இருக்குன்னா இதை சரி பண்ணுறதுக்கு ஏதாச்சும் பண்ணு, அதை விட்டு நீயாவே இஷ்டமேனிக்கு சட்டத்தை போடாத, நீயாவே சைக்கோத்தனமாக நடந்துக்காத அப்படிங்கிறத தடுத்து நிறுத்துற எல்லோடைய அந்த கேரக்டர். ஸோ ரெண்டு பேருமே அவங்களுடைய அந்த கேரக்டரில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க கடைசி வரைக்கும். யோசிச்சு பாருங்களேன், ரெண்டு கேரக்டருமே, அதாவது இப்போவுமே எப்பா லைட் எகாமி செத்தது வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியலங்கிற அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்குது. இந்த பக்கம் எல் கேரக்டர் ஐயோ அந்த டெத்தை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியாதுங்கிற மாதிரி ரெண்டு கேரக்டருக்குமே அவ்வளோ ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ ரெண்டு பேருடைய அந்த ஐடியாலஜிங்கிறது நீங்கள் யாரை ஃபாலோ பண்ண போறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்மகிட்டே கொடுக்குற அளவுக்கு கிரியேட் பண்ணிருக்காரு இந்த ஆத்தர். இப்போ அவர் தெளிவாக இவன் இந்த லைட் கேரக்டர் நல்லவன், ஆனால் வெறுக்கிற அளவுக்கு மாத்திரண்டான்ற மாதிரி மைண்ட் செட் பண்ணி மாற்றினது. ஒருவேளை இப்படி மட்டும் லைட் கேரக்டருக்கு இருந்திருந்தா நீங்கள் எல்லுங்கிற கேரக்டரை மதிக்க கூட மாட்டீங்க, லைட் எகாமி பண்ணுறது தாண்டா சரின்னு 100% நம்பியிருப்பீங்க. அதாவது இந்தந்த விஷயங்கள்லாம் ஆட் பண்ணியிருந்தா என்னன்னா, இப்போ லைட் எகாமிக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எமோஷனல் ஃப்ளாஷ்பேக், அவங்க அப்பா கிரிமினல்ஸால் இறந்துருப்பார், இவனால் ஒன்றும் பண்ண முடியாமல் சின்ன வயசில் தவிச்சிருக்கணும். அப்படி இருந்திருந்து எப்பா கிரிமினல்ஸை நம்ம அழிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவன் மைண்டில் இருக்கும்போது இந்த டெத் நோட் கிடச்சி அவன் கிரிமினல்ஸை போட்டு தள்ளுறான்னா அவன் பண்ணுறது கரெக்டா அப்படிங்கிற மைண்ட் செட் நமக்கு வந்திருக்கும். ரெண்டாவது, அவன் எந்த ஒரு வகையிலையும் நல்லவங்களை, அதாவது அப்பாவி மக்களை கொல்லக்கூடாது. ஏன்னா எங்கள் அப்பா ஒரு அப்பாவி, ஆனால் கிரிமினல்ஸ் கையில் செத்துட்டாரு, ஸோ நான் அந்த தப்பை திரும்ப செய்ய மாட்டேன், இன்னொரு குடும்பத்துக்கு அந்த வழியை கொடுக்க மாட்டேன்னு எந்த ஒரு அப்பாவியும் அவன் கொல்லக்கூடாது. ஆனால் இப்போ இந்த கிரிமினல்ஸை நம்ம பிளான் போட்டால் இவன் இவனை போய் கொல்லணுங்கிற மாதிரி பிளான்லாம் நடக்கும்ல, அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு நான் கிரிமினல்ஸை மட்டும்தான் போட்டு தள்ளுவேன்னு இவன் ஸ்ட்ராங்காக இருந்திருப்பான். அப்புறம் இந்த மீசாக்கு இருக்கக்கூடிய அந்த எமோஷனலுங்கிற விஷயம் இவனுக்கு ஷிஃப்ட் ஆகி மீசாவை ஒரு செகண்ட் கீராவா அவ்வளோ ஒரு ஈவில் கேரக்டராக மாற்றிருந்தா நம்ம லைட் எகாமி கேரக்டரை மட்டும்தான் ரூட் பண்ணியிருப்போம். எள்ளு கூட எப்பா அவன் தான் நல்லது பண்ணுறான்ல, நீ நேரத்துக்கு ஓவரான தடங்கள் பண்ணுற. ஸோ இது எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டு அவனுக்கு எமோஷன் கிடையாது, அவன் சைக்கோவாக மாறிட்டான், பவருங்கிற ஒரு விஷயம் எப்பேற்பட்ட நல்லவனை கூட மாற்றிரும் இப்படிங்கிற ஆங்கிள் இதை அப்ரோச் பண்ணியிருக்காருல. எனக்கு அதனாலேயே இந்த டெத் நோட்டில் எல் கேரக்டரும் லைட் கேரக்டரும் ரெண்டு கேரக்டருமே பெஸ்ட்டான கேரக்டர்ஸ். எனக்கு அதில் லைட் எகாமியுடைய அந்த ஒரு எபிசோடுங்கிறது எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான எபிசோட்னா, அந்த ஒரு லேடி கேரக்டர் அவளுடைய பேரை தெரிஞ்சுக்கிட்டு போட்டு தள்ளணும், அவ்வளோதான், சிம்பிள். அவள் பேர் தெரிஞ்சால் இப்போவே அவள் கதையை முடிச்சிடலாம். இங்கே ஷினிகாமி கூட சொல்லும், தம்பி இப்போ கூட உனக்கு கிட்ட போல் ஐடியல் போட்டுக்க, அவள் பேரை ஈஸியாக நீ கூட ஏன் கஷ்டப்படுறன்னு, நான் பார்த்துக்கிறேன்டா, நான் என்னுடைய வேல்யூ என்னன்னு தெரியாமல் நீ பார்த்துக்கிறேன்ற மாதிரி அந்த கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டி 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 அவள் பேரை தெரிஞ்சதுக்கு அப்புறம் வாட்சை பார்த்துக்கிட்டே அப்படியே அவகிட்ட நான் தான் கீரா அப்படின்னு சொல்கிற அந்த இடம்லாம் வந்து டேய் அந்த எபிசோடே, அதாவது இந்த சேசிங்கு ஃபைட்டு அதெல்லாத்தையும் விட இந்த ஒரு மொமெண்ட்டில் ஒரு டென்ஷனை கிரியேட் பண்ணிங்க பாரு. எனக்கு அதில் அவன் பியூர் ஈவலாக மாறி இருப்பாங்கிற அந்த ஒரு ஏரியா, அதுலேயே எனக்கு கீரா கேரக்டர் கொய்யால டே நீ எத்தனை பேர் வேணாலும் போட்டு தெளிக்கடா, ஆனால் நீ இந்த கொல்ற ஸ்டைல்லே எனக்கு பிடிச்சி போச்சுடான்ற மாதிரி அவன் ஈவலாக மாறினான். இருந்தாலும் அந்த எபிசோடு எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ ஓவரால் என்னை பொறுத்தவரை எல் கேரக்டர் கொஞ்சம் ஒரு படி மேலப்பா. ஏன்னா அவன்கிட்ட பவர் எதுவுமே கிடையாது, ஆனால் ரீச் பண்ணணுன்ற இருக்கிற அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. லைட் கேரக்டர் நல்ல எண்ணத்தோட ஸ்டார்ட் ஆன கேரக்டர், ஆனால் அவன் பக்கா ஒரு இருக்கிறதுலே ஒரு பியூரஸ்டான வில்லன் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல எனக்கு அவனை பிடிக்கும். எனக்கு இந்த ரெண்டு பேரோட ஐடியாலஜியில் இதை பற்றி தான் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசணும்னு இருந்துச்சு. ஸோ நீங்கள் நான் வந்து எப்பா கீரா பக்கம் தான் நான் சப்போர்ட்டு, அவன் என்ன கெட்டவனாகவே இருக்கட்டும்பா, அவன் செய்கிறது நல்லது தானே அப்படின்னு அவன் பக்கம் நீங்கள் சப்போர்ட்டா, இல்லை இல்லை எல்லு பக்கம் தான் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பக்கமே ஈக்குவல் ஃபேன் பேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த சைடை சூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த சீரீஸில் எந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சது, ஏன் பிடிச்சதுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய அனிமேஸ், நருட்டோவில் இருக்கிற கேரக்டர்ஸ் அண்ட் இதுலேயுமே இருக்கிற மற்ற கேரக்டர்ஸ் பற்றி டீட்டெயிலாக பேசணும்னு இருக்குது. ஸோ அடுத்தடுத்து இந்த கேரக்டர்ஸ் பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக நிறைய பேசுவோம். மறக்காமல் SodaBuddi anime சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye.